தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் உள்ள முக்காணி அருகே தனியார் திருமண மண்டபத்திற்கு எதிர்புறம் உள்ள இரண்டு குடிநீர் குழாய்களில் தண்ணீர் பிடித்துக் கொண்டிருந்த நாலு பெண்கள் மீது அங்கிருந்து வந்த சொகுசு கார் திடீரென மோதியது. மோதியதால் அங்கே சாந்தி, அமராவதி மற்றும் பார்வதி ஆகிய மூவரும் சம்பவ இடத்தில் உயிரிழந்தனர். சண்முகத்தாய் பலத்த காயங்களுடன் தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதனை அடுத்து காரை ஓட்டிய பெருங்குளத்தை சேர்ந்த மணிகண்டன் என்பவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தியதில் பெங்களூர் சென்று நண்பர்களுடன் ஊருக்கு சொந்த ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நடந்ததாக தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் அந்த ஊர் மக்களிடையே மிகவும் சோகத்தையும் வருத்தத்தையும் உண்டாக்கியுள்ளது. தூத்துக்குடி விஉசி காலேஜில் இன்று மாணவர்கள் திடீர் போராட்டம். கல்வி கட்டணம் உயர்வு குறித்து போராட்டம் செய்தனர்.
நிர்வாகத்தை தடுத்து நிறுத்து. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். எஸ் நாங்கள் விடமாட்டோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கல்வி கட்டணம் வாங்கும், அதிக கல்வி கட்டணம் வாங்கும்.
யூஎன் அலுமினி என்ற பெயரில் மாணவர்களை கொள்ளை மாணவர்களிடம் கல்வி கட்டணத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது வஉசி கல்லூரி நிர்வாகம். தொடர்ச்சியாக பெற்றோர்களுக்கு அலைபேசியின் மூலம் தொடர்பு கொண்டு இந்த கல்வி கட்டணத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும், இல்லையெனில் மாணவர்களுக்கு பெரும் ஆபத்து விளைவிக்கும் என்ற பெயரில் மாணவர்களை மிரட்டி வருகிறது கல்லூரி நிர்வாகம். அது மட்டுமல்லாமல் சுயநிதி பாடப்பிரிவு.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து அதிக பேர் உயிரிழந்த நிலையில் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று அதிமுக சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது தூத்துக்குடியில்.
மக்கள் உயிர் காக்க, மக்கள் உயிர் காக்க அரசு மருத்துவமனையிலே, அரசு மருத்துவமனையிலே போதுமான மருந்தும் இல்லை, போதுமான மருந்தும் இல்லை, போதுமான மருத்துவரும் இல்லை, போதுமான மருத்துவரும் இல்லை. வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு. வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, ஸ்டாலினே வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ. எரியுது, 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 எரியுது. பெண்கள் வயிறு எரியுது, பெண்கள் வயிறு எரியுது. பதில் சொல், பதில். வாழ்க்கையை தமிழக மக்களின் வாழ்க்கையை சீரழியுது, தமிழக மக்களின் வாழ்க்கையை சீரழியுது, சீரழியுது, சீரழியுது.
திருச்செந்தூரில் கடலில் குளித்தபோது தவறவிட்ட ஐந்து பவுன் தங்க நகையை கண்டுபிடித்து உதவிய கடலோரப் படைகள் மற்றும் மீனவர்கள்.
அப்படியே பார்த்துட்டே
தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார்.